இந்த காலத்தில் குறை சொல்கிறதுக்குனே ஒரு கூட்டம் வந்துருங்க. ஒன்றும் உள்ளே இருந்து, அதாவது ஃபேமிலிலேருந்து வருவாங்க, வெளியிலேருந்து வருவாங்க. ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு போட்டு போக முடியாது. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஐயே இது என்னது ட்ரெஸ்ஸு, என்ன கலர் இது, பட்டிக்காடு கலரில் போட்டு வந்திருக்கீங்க, இந்த கலர்லாம் யாராவது போடுவாங்களா அப்படின்னு. கலரில் என்னங்க வந்துடுது பெரிய கலரு? கலருங்கிறது எல்லாருக்கும் பிடிச்சி அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்ட கலரில் தான் நம்ம ட்ரெஸ்ஸு போட முடியும். ஒருத்தவங்களுக்கு பிடிக்கலன்றதுக்காக நம்ம வந்து நம்ம லைஃப் ஸ்டைலையும் நம்மளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸையும் மாற்றக்கூடாது. போடுற ட்ரெஸ்ஸு நீட்டாக போடணும், அவ்வளோதான். எந்த வித ஆபாசமும் இல்லாமல் போடணும், அவ்வளோதான். அவங்கள நல்லவங்களா காட்டிக்கிறதுக்கு அடுத்தவங்கள குறை சொல்லுவாங்க பாருங்க, அதுதான் பெரிய கஷ்டமாக இருக்கும். நமக்கு பிடிச்சதை நம்ம செய்யணுங்க. அடுத்தவங்களுக்காக என்றைக்குமே நம்மளை எதுக்குமாகவுமே நம்ம வந்து விட்டு கொடுக்கக்கூடாது. நமக்கு இஷ்டப்பட்ட கலரை நம்ம வந்து போடணும். அவங்களுக்கு பிடிக்கலன்னா அவங்க மாற்றிக்கிட்டோம், அவ்வளோதான். நமக்கு பிடிச்சிருக்கிறது வந்து நம்ம போடுவோம், அவ்வளோதான். இதில் பட்டிக்காடு என்ன இருக்குது, என்ன டீசென்ட் இருக்குது, எல்லாமே ஒவ்வொருத்தவங்களோட பார்வையில் தான் இருக்குது, நினைக்கிற நினப்புல தான் இருக்குது. நமக்கு பிடிச்சதை நம்ம செய்யணும், அவ்வளோதான்.